மாபெரும் தமிழ்கனவு அண்ணனுக்கு மாநாடு. தமிழ்நாட்டு அரசியலில் தம்பியரை ஆளாக்கிய நம் அண்ணனுக்கு மாநாடு. தமிழர் நாட்டை தமிழ்நாடாய் அறிவித்த அறிஞருக்கு மாநாடு. எளியவருக்கும் ஏற்றம் தந்த தலைவனுக்கு மாநாடு. சொல்லிலே வீச்சிருக்கும், சுந்தர நடையிருக்கும், அடுக்கடுக்காய் அன்னை தமிழ் வந்துதிக்கும், அலங்கார பந்தலென ஆர்த்திருக்கும், கேட்பவர் நெஞ்சினில் கிளர்ச்சி ஏற்படுத்தி இருக்கும். உருவத்திலே குள்ளம்தான், நெடிய உள்ளத்திலே குழந்தைதான், பார்க்கும் பார்வையிலே கருணைதான். அண்ணா நெடிய உள்ளத்திலே குழந்தைதான், பார்க்கும் பார்வையிலே கருணைதான். தோற்றத்தில் எளிமைதான், மன திட்பத்தில் நம் மன்னன்தான். பேச்சினில் கனிவிருக்கும், உயர் கருத்திருக்கும், துணிவிருக்கும், தூயதமிழ் நெஞ்சி நீக்கும். புதினம் நாடகம் கவிதை என விரிந்திருக்கும், கற்பனை காதல் மிளிர்ந்திருக்கும். ஆட்சி தலைவன் அண்ணா, அரும்பெரும் திட்டம் தந்த அண்ணா. 1000 ஆண்டுகள் ஆனாலும் உன் பேர் சொல்வோம், அதற்கு அச்சாரம் தந்திடும் மாநாடு. புதியதோர் அத்தியாயம் எழுதிட புறப்படுவோம் வாரி. நம் மன்னவரும் சின்னவரும் சேர்ந்து வரும் மாநாடு. கூட்டி வரும் கூட்டமல்ல, கொள்கையாளர் கூட்டுகின்ற மாநாடு. வலைக்காட்சி தொலைக்காட்சி நமக்கு இல்லை. வகை வகையாய் வாய்ப்பந்தலிடும் விமர்சன விற்பன்னர் நமக்கு இல்லை. கொட்டி செலவழிக்க கோடி பணம் இல்லை, கோட்டையும் கொற்றமும் துணை இல்லை. 30 ஆண்டுகளாய் தந்தை தாயன்பை தந்த தலைவர் வைகோ அழைக்கின்றார். இரு திங்களாய் இங்கு இல்லாமல் சோர்ந்து போன நமக்கு இரு நாட்களாய் பவனி வரும் அண்ணன் துரை வைகோ முகம் கண்டு சிலிர்த்திடுவோம் வாரி. கைப்பணம் தராமல் சுகபானம் கொடுக்காமல் சுத்த சைவர் போல கொட்டியும் மாம்பழுமாய் ஒட்டி உறவாடும் மறுமலர்ச்சி சொந்தங்களை காண நாட்டிற்கு இது போட்டி மாநாடு அல்ல. அங்கு கொடியில் மட்டுமே அண்ணா சிரிப்பார், இங்கு கொள்கை முழுவதும் அண்ணாவாய் மிளிர்வார். அது கோட்டைக்கு குறிவைக்கும் கூட்டம், இது கோட்பாட்டை நிறைவேற்றும் கூட்டம். அச்சடித்த பதுமை போல எம்மை ஆளாக்கிய தலைவர் வைகோவின் பேச்சுக்கு கட்டுண்ட கூட்டம். அண்ணன் துரை வைகோ சிரிப்பிற்கும் செயலாக்க திட்டத்திற்கும் செவிமடுக்கும் கூட்டம். ஆடல் பாடல் இல்லை, அரிதாரம் பூசிய நடிகர் பட்டாளம் இல்லை. அண்ணா அண்ணா என்று திராவிடத்தை அதன் திசைவெளியை தீர்மானிக்கும் சொற்பொழிவாளர் உரை கேட்கும் கூட்டம். மாநாடு மாநாடு, மறுமலர்ச்சி திமுக நடத்துகின்ற அண்ணாவின் பிறந்த நாள் மாநாடு. அணிவகுக்கும் தொண்டர்படை, அதன் நடுவில் நமது கொடி பறக்கும். வரவேற்கும் மாணவர் பெரும்படை, ஆர்த்தலும் இளைஞர் படை, அன்னையராய் தங்கையராய் அன்பொழுகும் மகளிர் படை.
இலக்கியமும் இன்பத் தமிழும் சேர்ந்தொழுகும் இலக்கிய அணி, வியர்வை பாசனம் தரும் விவசாய அணி, நெசவாளர், தொழிலாளர், பொறியாளர், மீனவர் என அணி அணியாய் வந்து குவியும் மாநாடு. வாருங்கள் தோழர்களே, வைகை கரையில் நம் வைகோ காத்திருப்பார். வாருங்கள் தோழர்களே, வைகை கரையில் நம் தலைவர் வைகோ காத்திருப்பார். நம்மை காண்பதற்கு அண்ணன் துரை வைகோ கண்கள் பூத்திருப்பார்.